இந்த பகுதி சீரியலில் இருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப்பற்றிக் கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். றஞ்சித் தேனுடைய நண்பன், collegeஜில் அவவுடன் படிக்கின்றவனாம். இவன் ஜனாமாவின் பழைய முதலாளியினுடைய மகனோ என்று ஒரு ஓரத்தில் தைக்கின்றது. இதனால் ஜனாமாவின் கௌரவத்தில் கை வைக்கப் போகின்றாவோ தேனு? தமிழை பயமுறுத்தப் போய் அவர்களே மொக்கை வாங்கிய ஷியாமும் ஹர்ஷினியும். ஜனாமாவின் ஹோட்டலிலே உணவுண்ட தமிழின் தாயும் இசையும். அதிர்ஷ்டவசமாக ஜனாமாவின் சந்திப்பிலிருந்து காப்பாற்றிய Tamil. எமது இந்த Reel Review சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் சீரியல் Review and Analysisசினை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. இசையையும் இசையின் அம்மாவையும் ஜனாமாவின் ஹோட்டலுக்கு கூட்டிச் சென்ற சிபி. அது தனது தாயுடையது என்று தெரியாமல் மனநிறைவாகச் சாப்பிட்டனர் இருவரும். நல்ல விதமாக உபசரித்தான் சிபி. ஜனாமாவை அறிமுகப்படுத்த சிபி தமிழின் அம்மாவை கூட்டிக் கொண்டு போகையிலே Tamil இடைமறித்து தடுத்து விட்டாள். தேனு தனது பாய் ஃப்ரெண்ட் ரஞ்சித்தை கொலிமேட்டென்று வீட்டுக்கு கூட்டிச் சென்று அறிமுகப்படுத்தினாள் தனது அம்மாவிடமும் தமிழிடமும். இந்த அறிமுகத்தினை எதிர்பார்க்காத தேனுவின் குடும்பம் ஆடிப்போய்விட்டது. Tamil கேள்வி கேட்டதற்கு தமிழுக்கு மேலாக சத்தம் போட்டு அதனை ஒரு பிரச்சனையாக்கிவிட்டாள் தேனு. இதில் பெரிய ஒரு பிரளயமே வரப்போகின்றது என்று நினைக்கின்றேன். ரஞ்சித்தின் முதல் அறிமுகத்திலேயே ஒரு பரிசொன்றினை கொடுத்தான் றஞ்சித். அத்துடன் அவன் கூறியது, எனது கேர்ள் ஃப்ரெண்டுக்கு வாங்கி கொடுக்கிறேன், எத்தனையோ கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி கொடுத்த நான், அதனால் எனது கேர்ள் ஃப்ரெண்டுக்கும் வாங்கித் தாரேன் என்றான். இது ரொம்ப குழப்பமாக இருக்கின்றது. ரஞ்சித்தின் வலையில் விழுந்தாளோ தேனு? இதற்கு காரணம் உண்டு. ஜனாமாவின் முன்னைய முதலாளி மனத்தாலேயும் குணத்தாலேயும் ஒரு கெட்டவன். இவனுடைய மகன்தான் தேனுவைச் சுற்றியுள்ள பாம்போ என்று சந்தேகமாக இருக்கின்றது. ஆனால் தேனு போற வழி ரொம்ப தப்பாக இருக்கின்றதோ என்று நினைக்கவும் தோன்றுகின்றது. ஆனால் தமிழின் தாய் ஏன் தேனுடைய விஷயத்தில் ஒன்றும் சொல்வதாக இல்லை. தமிழ்தானே தேனுவை கட்டுப்படுத்திக் கொண்டிருக்கின்றா. இதனால் தமிழுக்கும் தேனுக்கும் அடிக்கடி மோதல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இது மட்டுமல்லாமல் தேனு ரஞ்சித்திடம் தனது வீட்டாரின் பெயர்களையெல்லாம் சொல்லி வைத்தது போன்று தனது பாட்டிதான் ஜனாமாக என்று சொல்லியிருக்க மாட்டாள் என்று என்ன நிச்சயம்? ஏனென்றால் தேனு ஒரு பேராசை பிடித்தவளாகத்தான் இங்கு தென்படுகின்றாள். ஆகவே தன் பெருமையை காட்டுவதற்கு தேனு மாதிரியான கரெக்டர்கள் சுயநலமாகத்தான் வாழ்வார்கள். சில சமயம் தமிழுக்கு எதிராக தேனு செயல்பட மாட்டாள் என்று சொல்லவும் முடியாது.
எனவேதான் சொல்லுகின்றேன், தேனுவால் மிகப்பெரிய பிரச்சனைகளும் ஆபத்துக்களும் ஜனாமாவுக்கு வரலாம் என்பதில் ஐயமில்லை. கணேசனை உடும்பு பிடி பிடித்துள்ளாள் Tamil. ஒரு சொல்லு ஜனாமாவுக்கு பிசகினால் காணும் கணேசனைப் பற்றி, அவ்வளவுதான். ஒரு மன்னிப்பும் இல்லாமல் குடும்பமே என்ன கதிக்குள்ளாகுமோ தெரியாது. தமிழின் சூக்கேசினை தூக்கி சிபி எறிந்ததினாலே ஜனாமா மிகவும் கோபப்பட்டார். அந்த கோபத்தினை தணிப்பதற்கு சிபியினை தமிழின் சூக்கேசினை எடுத்து வரும்படி சிபியின் அம்மா மீனா சிபியிடம் ஜனாமா சொத்துக்களை எல்லாம் தமிழின் பேரிலே எழுதி வைத்து விடுவா, நீ போய் எடுத்து வா என்றதனை சிபி மறுத்துவிட்டான். ஆனால் ஜனாமாவோ தமிழின் சூக்கேசினை கொண்டு வரவில்லை என்றால் எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட வேண்டி வரும் என்று சொன்னது மிகவும் கடுமையான வார்த்தைகள். அது மட்டுமல்லாமல் சியாமுக்கு கன்னத்தில் அறைந்ததுதான் தாமதம், இது என் குடும்பம், நீ அசஞ்சது இனி தெரிஞ்சது ஆளே இடமில்லாமல் ஆக்கிவிடுவேன் என்றும், குரலினை உசத்தி கதைக்கிற வேலையெல்லாம் இனி காட்டினி என்றால் உன்னை ஆளில்லாம் ஆக்கிவிடுவேன் என்று Tamil எச்சரித்ததும் சும்மா சொல்லும் வார்த்தைகள் இல்லை. இதோட சியாம் ஹர்ஷினியை உசுப்பேற்றி பேய்வேடத்தில் தமிழை பயமுறுத்தி இந்த வீட்டை விட்டு கலைப்போம் என்று செய்ய வைத்ததும் சியாம் தன்னுடைய கவுண்டனை தானே ஆரம்பித்து வைத்த மாதிரி இருக்கின்றது. உனக்குத்தான் சிபி இல்லை என்று அவனே தன் வாயாலே ஜனாமாவுக்கு முன்னாலே சொன்ன பிறகும் சியாமேன் இன்னமும் அந்த வீட்டிலேயே இருக்க வேண்டும்? சிபியுடன் ஒட்டிக்கொண்டு இருக்க வேண்டிய தேவைதான் என்ன? அதையும் தாண்டி சியாம் அங்கு இருப்பது என்றால் நான் முன்பு கூறியது போன்று சியாமின் குடும்பம் சொத்துக்கு அலையும் கும்பல் என்றுதானே நினைக்கத் தோன்றுகின்றது. சில பெண்கள் கடைசி வரைக்கும் முயற்சி செய்வார்கள், தங்கள் காரியம் ஆகும் வரைக்கும். அந்த வெட்கமற்ற கட்சியில்தான் காரியகாரியாக சியாமும் இருப்பது போன்று தெரிகின்றது. இனி என்ன நடக்கலாம் என்பனவற்றை பார்ப்போம். தேனு ரஞ்சித்தின் வலையிலே சிக்கிக் கொண்டா. அவவுக்கு ஏதாவது இடைஞ்சல்கள் வர வாய்ப்புகள் உண்டு. றஞ்சித் மாதிரியான பெண்களின் பலவீனங்களை நன்றாக படிக்கக்கூடியவர்கள்தான் ரஞ்சித்தை போன்றவர்கள். சில சமயம் றஞ்சித் நல்லவனாகவும் இருக்கலாம். தகப்பன் கூடாதவனாக இருப்பது போன்று இருக்க வேண்டிய அவசியமில்லை. உதாரணமாக கணேசனையும் சேதுவையும் எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த விஷயத்தினை அறியும் ரஞ்சித்தின் தகப்பன் அந்த பொறியினை வைத்துக்கொண்டு தமிழினை மடக்கி பின்பு ஜனாமாவை மடக்க முயலலாம் அல்லவா? இனி சிபி சியாமுடைய விஷயத்தில் அக்கறை கொள்ள மாட்டான். ஏனென்றால் ஜனாமாவின் சொல்லுக்கு எப்பவும் மதிப்பு கொடுப்பான். அது மட்டுமல்லாமல் சியாம் அன்று நடந்த சமையல் போட்டியிலே சிபிக்கு பிராண்டியினை கொடுத்து தோற்கடிக்க முயன்றவளாச்சே என்பது அவன் மனதில் ஓடிக்கொண்டுதான் இருக்கும். இன்னமும் உங்கள் பதிலை காணவில்லை. நான் கேட்டபடி அந்த கெட்டுப்போன சாப்பாடு கெட்டதா அல்லது நல்லதா? நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள்.
எமது இந்த சீரியல் Review and Analysisசினை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதல் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் Review and Analysisசினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.